இந்தியா கூட்டணி வேட்பாளராக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார். எதிரே நிற்பவர் யார்? ஒருவர் பாஜக, இன்னொருவர் அதிமுக. பாஜகவை சேர்ந்த மோடி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? ஐந்தாண்டுகளுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? எந்த வாக்குறுதியாவது நிறைவேற்றி இருக்கிறாரா? அவரை நாங்கள் பார்த்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மோடி அவர்களை எந்த முகத்தை வைத்து வாக்கு கேட்க நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள்? தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் கொஞ்சமா நெஞ்சமா? துரோகம் அவர் செய்தார் என்றால், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மோடி பறித்தார் என்றால் அதற்கு துணை போன இயக்கம் அதிமுக. நம்முடைய உரிமைகள்லாம் பறிகொடுத்து விட்டார்கள். பாஜகவுடைய தலைவர்கள் என்னென்ன சொன்னார்களோ அதிலெல்லாம் எடப்பாடி அவர்கள் கையொப்பமிட்டு விட்டார். உதய் மின் திட்டம், நீட் தேர்வு, சிஏஏ, என்ஆர்சி, பல உரிமைகளை பறித்தது பாஜக மோடி. அதற்கு துணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் இருவரும் தான் வாக்கு கேட்க வராங்க. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? நான் ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில பேசுறார் மோடி. எனக்கு ஆறு மாசம் கொடுங்க, என் ஆட்சியில் அமர்த்துங்க. ஆறே ஆறு மாதம் ஒரு ஒரு வாக்காளர் வங்கியிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் வந்து சேர்க்கிறேன். நான் எங்க ஊர்ல கூட நான் தொகுதி, எனக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்எல்ஏவா இருக்கேன். என்னுடைய தொகுதி மக்கள்லாம் போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. நூறு நாள் வேலைக்கு போயிட்டு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு வச்சு அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு மேலாளர்கிட்ட போய் வங்கியில மாதம் மாதம் கேட்பாங்க, மோடிஜி பணம் அனுப்புறாரா பாஞ்சு லட்சம்?
அரே அனுப்பல, மோடி பணம் அனுப்பல.
இல்லைங்க அனுப்பலங்க. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. பேங்க் மேனேஜர் போய் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. மோடி சொல்லி தானே நாங்க ஆரம்பிச்சோம், ஏங்க பணம் வரலன்னா?
சாடி சாடி
இல்லைங்க மோடி வந்து போன வாரம் சொல்லிட்டாரு, இதெல்லாம் தமாசுக்கு சொன்னா நாங்க ஹிந்தியில ஜும்லான்ட்டார். தமாசுக்கு சொல்றதெல்லாம் ஜனங்க எடுத்துக்கிறாங்களே. அப்புறம் அவங்க போட்ட பணத்தை திருப்பி கொடுங்கள், ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு ஆரம்பிக்க போட்டிருக்கோம்னா அந்த பணத்தையே மோடி எடுத்துட்டாருன்ட்டாங்க. ஏங்க மோடி எடுத்தார் எங்க பணத்தைன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல. இது மாதிரி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி மக்கள் பணத்தை திருடியவர் தான் பாஜக தலைவர். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி பேசுவாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னுவாங்க, எல்லாம் கரெக்ட். அந்த கட்சியை ஏற்படுத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், அவர்களுக்கு உரிய உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும். நான் கூட சட்டமன்றத்துல நான் மட்டும்தான் டென் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்காக நான் மட்டும்தான் பேசினேன். அப்ப எல்லோரும் பாராட்டாங்க, வன்னிய பெருங்குடி மக்களுக்காக நீங்க பேசியிருக்கீங்களே. காங்கிரஸ் பேசும்னு சொன்னேன், பேசணும்.
எல்லாருக்குமான கட்சி காங்கிரஸ். ஆனா இன்னைக்கு எங்க போய் சேர்ந்திருக்காரு? பாஜக கூட போய் சேர்ந்திருக்காரு. எவ்வளவு பெரிய துரோகம் இது, எவ்வளவு பெரிய துரோகம். ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீடுக்காக குரல் கொடுக்கலையா? பேசலையா? அறிக்கை விடலையா? எல்லோருக்கான சமூக நீதி, எல்லோருக்குமான இடஒதுக்கீடு. ஆனால் இன்னைக்கு எந்த கட்சி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு பாஜக. எந்த கட்சி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாதுன்னு பாரதிய ஜனதா கட்சி மோடி. அவர்கள் கூட போய் கூட்டணி வச்சுட்டு எப்படி இது நியாயம்? எவ்வளவு பெரிய துரோகம்! தமிழ்நாட்டு மக்களுக்கு, சமூக நீதிக்காக போராடும் மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செய்த மிகப்பெரிய துரோகம் அல்லவா இது? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாரு ஐயா மருத்துவர், என்ன சொல்றாரு? பாஜகவுக்கு மார்க் போட சொன்னா ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தா அதான் மார்க் போடுவேன்றார். இரண்டு மாதங்களில் என்ன மாற்றம்? ஆகவே என் அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, மோடி பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி, ஐந்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி, எந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. மோடி அவர்களை, உங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நீங்க ஊழல்ல தலைச்சிருக்கீங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் என்று ஏழாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி வாங்கி இருக்கிறீர்கள். காலையில இன்கம் டாக்ஸ் போவோம், அமலாக்கத்துறை போவோம், சிபிஐ போய் ரைடு பண்ணுவாங்க சோதனை என்ற பேர்ல. மாலையில பாஜக உடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் நூறு கோடி ஐநூறு கோடி வந்துடும். இப்படி சேர்த்ததுதான் ஏழாயிரம் கோடி. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நீங்கள் உடனே பொதுவெளியில் வெளியிடுங்கள் என்று பாரத ஸ்டேட் வங்கியும் தேர்தல் ஆணையத்தில் சொல்லி வெளியில வந்திருக்கு, குட்டு வெளிப்பட்டிருக்கு. மோடி எப்படியெல்லாம் அந்த பணத்தை, லஞ்ச பணத்தை, லாவண்ய பணத்தை பெற்றார். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறோம் என்றால், ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட ஆட்சியை மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் அளிக்கின்ற ஒரு ஒரு வாக்கும் தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை மோடி ஏமாற்ற முடியாது. ஏமாற்றுவதற்கு துணை போன எடப்பாடியே நீங்களும் ஏமாற்ற முடியாது. அதிமுகவுக்கு வாக்கில்லை, பாஜகவிற்கு வாக்கில்லை. எங்கள் வாக்கு அனைத்தும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் நிற்கின்ற பானை சின்னத்திற்கு என்று வாக்களிக்க வேண்டும்.